எல்லாருக்கும் வணக்கங்க. உங்க எல்லாரையும் ட்ரிபிள் சிக்ஸ் mantra யூடியூப் சேனலுக்கு வரவேற்பதிலே ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலிலே ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். உங்களினுடைய மேலான ஆதரவும் நமக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருக்கிறது. அந்த வகையில இன்னைக்கு பார்க்க போற ஆன்மீக தகவல் என்னன்னா, ஜனவரி மாதம் பதினோராம் தேதி மார்கழி இருபத்தி ஆறாவது நாள் வியாழக்கிழமை அன்று நாம் செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரம். நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து சில பரிகாரங்களை பற்றி சொல்லி கொண்டு வருகிறோம். பல நண்பர்கள் அதை வந்து நம்பிக்கையோட செய்து பயனினை அடையிறாங்க. சில நண்பர்கள் இதனால என்ன பலன் அப்படின்னு கேட்குறாங்க, இது எப்படி வேலை செய்யுது அப்படின்ட்டு கேட்குறாங்க. ஒரு மனிதனினுடைய வாழ்வானது சுக துக்கங்களுக்கு உட்பட்டது. சுக துக்கங்களுக்கு அப்பாற்பட்ட மனிதர்கள் ஞானிகளாகவும் முனிவர்களாகவும் மாறுகிறார்கள். அவர்களுக்கு விதி, அதே மாதிரி ஜாதகம் அதெல்லாம் பெருசா வேலை செய்யாது. ஏன்னா அவர்கள் முற்றும் துறந்தவர்களாகிறார்கள். சுகம் துக்கம் இந்த ரெண்டுக்கும் உட்பட்டவர்கள் மனிதர்கள் மட்டுமே, சாதாரண மனுஷங்க. ஸோ நாமெல்லாம் சாதாரண மனிதர்கள், சுகத்திற்கும் உட்பட்டவர்கள், துக்கத்திற்கும் உட்பட்டவர்கள். இந்த சுகமும் துக்கமும் எதை சார்ந்து வருகிறது? மனநிலை சார்ந்து வருது. ஒரு செயலை செய்யறோம், அந்த செயலை நாம என்ன மனநிலையோட செய்யணுங்கிறது மிக முக்கியமானது. அப்படி செய்யக்கூடிய அந்த செயல் வெற்றியடைதாங்கிறது ரெண்டாவது. வெற்றியடைந்தா சந்தோஷம், தோல்வி அடைந்தா துக்கம். இது எல்லாத்துக்குமே கிரகங்களினுடைய அருள் மிக மிக முக்கியம். அதனாலதான் நாம் ஒரு செயல் செய்யறதுக்கு முன்னாடி ஜாதகத்தை பார்க்குறோம். இப்போ வீடு கட்டணும் அப்படின்னா செவ்வாய் திசை நடக்கும் போதோ செவ்வாய் புத்தி நடக்கும் போதோ நாலாவது வீட்டு அதிபதியின் தசாபுத்தி நடக்கும் போதோ அல்லது நாலாம் வீட்டில் அமர்ந்த கிரகங்களினுடைய தசாபுத்தி நடக்கும் பொழுதோ அந்த வீடு கட்டுற யோகம் அமையும். கல்யாணம் ஆகணும்னா சுக்கிரனை பார்ப்போம். ஆண்களுக்கு சுக்கிரன், பெண்களுக்கு செவ்வாய். ஆண்கள் பெண்கள் இருவருக்குமே ஏழாம் வீட்டின் அதிபதி, ஏழாம் வீட்டு அதிபதி அமர்ந்த சாரம், நட்சத்திர சாரம், அதனுடைய அதிபதி, இந்த திசா புத்தி பலன்களை வைத்தெல்லாம் திருமணம் நடக்கும்னு நாம சொல்றது. அதே மாதிரி தான் இந்த பரிகாரங்களும். இப்ப வந்து உங்களுக்கு இப்போ நல்ல காரியம் நடக்கணும் அப்படின்னா அதுக்கான கிரக அமைப்புகள் ஜாதகத்துல இல்லை அப்படின்னா அந்த கிரக அமைப்புகளை நாம் வலுப்படுத்தினோம், பலப்படுத்தினோம் என்று சொன்னால் அந்த கிரகத்தின் அருளாசி உங்களுக்கு கிடைக்கும். இதன் மூலமாக அந்த கிரகத்தினுடைய கெடு பார்வையிலிருந்து நீங்கள் ஓரளவுக்கு தப்பித்து கொள்ளலாம். ஓரளவுக்கு தான், எல்லாமே விதி விட்டது நடந்தே தீரும். அதை யாராலையும் மாற்ற முடியாது, அதை படைத்தவனாலும் மாற்றுவது முடியாது. நமக்கு விதிக்கப்பட்டது நடக்கும், அது கர்மா. அந்த கர்மா எப்படியெல்லாம் வேலை செய்கிறது, எப்படியெல்லாம் அதை தாங்கிக் கொள்ற மனப்பக்குவத்தை நமக்கு உருவாக்குறது அப்படிங்கிறது தான் இந்த இந்த சின்ன சின்ன பரிகாரங்கள் எல்லாமே. இப்போ திருமணம் ஆகாதவங்களுக்கெல்லாம் நாம பொதுவான பரிகாரம் என்ன சொல்றோம்? இப்போ ஒரு பெண் வராங்க, இவங்களுக்கு திருமணம் ரொம்ப நாளா ஆகலை, முருகப்பெருமானுக்கு போய் விளக்கு போடுங்கிறோம். ஏன்னா ஒரு பெண்ணுக்கு கணவனுக்கான கிரகம் செவ்வாய். ஸோ முருகப்பெருமானுக்கு அவங்க விளக்கு போடும்போது செவ்வாயின் பலம் கூடி, ஏன்னா செவ்வாயினுடைய அதிதேவதை முருகப்பெருமான். ஸோ நம்ம விளக்கேற்றும் போது செவ்வாய் பலம் கூடி அந்த பெண்ணுக்கு திருமணம் நடக்கும். ஒரு ஆண் அப்படிங்கும்போது சேம் அதே மாதிரி முருகப்பெருமானுக்கு தீபம் ஏற்ற சொல்லுவோம். ஏன்னா செவ்வாய் தோஷம் இருந்தாலும் திருமணத்தடை ஆண்களுக்கு ஏற்படும், அதனால நம்ம சொல்றது. ஸோ அந்த கிரகங்களினுடைய பலம் குறைந்து இருந்தாலோ அனுகிரகம் இல்லாமல் இருந்தாலோ அந்த கிரகத்தினுடைய பலத்தை கூட்டுவதற்கு இந்த மாதிரியான சின்ன சின்ன பரிகாரங்களை நாம சொல்லுவோம். அதை மக்கள் செய்து பல பேர் பயனினை அடைஞ்சிருக்கிறாங்க. சில பேருக்கு என்ன பரிகாரம் செய்தாலும் பலன் அடையலை அப்படின்னுட்டு வருத்தப்படுறவங்களும் இருக்கிறாங்க. அதுக்கு என்ன ரீசன் அப்படின்னா விதின்னு தான் சொல்ல முடியும், விதி பலன் தான். ஆனா செஞ்ச பரிகாரத்துக்கான பலன் உண்டு. நூறு சதவீதம் இல்லைனாலும் இருபது சதவீதமான அதுக்கான பலன் உண்டு. தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போ போனது அப்படிங்கிற மாதிரி நீங்க ஒரு விஷயத்த செய்றீங்க, கடவுளுக்கு ஒரு விஷயத்த செய்றீங்க, கடவுள் கண்டிப்பா அதை உங்களுக்கு நல்ல முறையில திருப்பி கொடுப்பார். எப்பவுமே கடவுள் கடனாளியாக இருக்கவே மாட்டார், உங்களுக்கான விஷயத்த அவர் கொடுப்பார். இப்ப நான் சொல்ற இந்த பரிகாரம் அமாவாசையில செய்யக்கூடியது. வருகிற மார்கழி அமாவாசையில மறக்காம செய்யுங்க. ஆண்கள் பெண்கள் என இருபாலரும் செய்யலாம். யார் யாரெல்லாம் செய்யலாம்னா, சனி திசை நடப்பவர்கள், சனியினுடைய புத்தி நடப்பவர்கள், இவங்க எல்லாமே செய்யணும். ஏழரை நாட்டு சனி இருக்கக்கூடிய மகரம், கும்பம், மீனம் ஆகிய மூன்று ராசிக்காரர்களும் செய்யலாம். மெயினா கும்பராசிக்காரங்க செய்யணும், ஏன்னா ஜென்ம சனி அவங்களுக்கு.
இவங்கெல்லாம் செய்யணும். உதாரணத்துக்கு சனியோட பலம் குறைந்தவர்களும் செய்யணும். எஸ் சார், சனி பலம் குறையிறதுங்கிறது நல்லது தானே, ஏன்னா அவர் எதுவும் கெடுதல் பண்ண மாட்டார் அப்படின்னா, எல்லா கிரகமும் ஓரளவுக்கு வலுப்பெற்று இருக்கணும். அது அசுப கிரகமா இருந்தாலும் சரி. சனிங்கிறவர் ஆயுள்காரகனா நாம சொல்றது. சனி பலம் குறைந்தது என்றால் உடலுக்கு ஹெல்த் இஷ்யூ தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். ஸோ சனி பலம் என்பது குறையக்கூடாது, ஓரளவுக்கு நல்லா இருக்கணும், ரொம்ப வலுவாகவும் இருக்கக்கூடாது. ஏன்னா ஒரு ஆட்டம் ஆட்டி விட்டு போயிடுவார். ஸோ அவர் அப்படியே மீடியமாக வச்சுக்கணும், அதுதான் நான் நல்ல ஒரு விஷயம். ஸோ அவங்க எல்லாமே அதை செய்யுங்க. என்ன பண்ணோம் அப்படின்னா, பொதுவாக அமாவாசைனாலே பித்ரு தர்ப்பணம் செய்யணும். சாதத்தில் கருப்பு எள் கலந்து உருண்டை பிடிச்சு அதை நாம் வைக்கணும். அதை வந்து காக்கா எடுத்துட்டு போகும். இந்த கருப்பு எள்ளுங்கிறது சனீஸ்வரனை குறிக்கக்கூடியது. இவரே ஆயுள்காரகர். நாம் செய்யக்கூடிய பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப அவருடைய காலகட்டத்தில் பலாபலன்களை கொடுக்கக்கூடியவர். ஸோ அவர் வந்து அவருக்கான பரிகாரமாக இதை நம்ம அமாவாசையில் பித்ரு தர்ப்பணம் செய்யணும். பித்ரு தர்ப்பணம் செய்தாலே சனியினுடைய இந்த கெடு பார்வை ஓரளவுக்கு நீங்கி சுப பார்வையை அது மாறுங்கிறதுல ஐயம் இல்லை. அது ஒரு முக்கியமான விஷயம். அன்று இரவு, அமாவாசையின் இரவு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு கண்ணாடி டம்ளர்ல தண்ணீரை ஊற்றி அந்த தண்ணீரினுள் இரும்பு குண்டு, ஏதாவது இரும்பு பொருள், ஆணியோ அல்லது ஏதாவது ஒரு குண்டோ நாம் போடணும், போல்டோ எதுனாலும் சரி, இரும்பு பொருள் அந்த தண்ணியில போட்டு கைப்படாத இடத்தில், ஏன்னா கண்ணாடி டம்ளர்ல வைக்கிறோம், ஸோ கைப்படாத இடத்தில் உயரமாக வைத்து விடுங்கள். அது ஒரு இரவு ஃபுல்லாக இருக்கட்டும். மறுநாள் காலையில் எழுந்து அந்த பொருளை எடுத்து தண்ணீரை வெளியில் ஊற்றிட்டு பூச்செடிக்கடியில் ஊற்றிடுங்க. இந்த சாக்கடை அசுத்தமான இடத்துல ஊற்ற வேண்டாம். பூச்செடிக்கடியில் ஊற்றிட்டு அந்த இரும்பு கொண்டு எடுத்து நீங்கள் உரமாக வச்சுக்கோங்க. இதை நீங்கள் அமாவாசை நாள் அன்னைக்கு செய்யலாம், செஞ்சால் ரொம்ப நல்லது. சனிக்கிழமை நாளும் செய்யலாம். இப்படி செய்தால் சனி பலம் உங்களுக்கு குறையும், ஓரளவுக்கு உங்களுக்கு மிதமாக இருக்கும். அவருடைய பார்வை, அவருடைய அந்த கெட்ட விஷயங்கள் எல்லாமே உங்களை ஓரளவுக்கு பாதிக்காதபடி இருக்கும். இதன் மூலமாக நல்ல அனுகூலத்தை உங்களால் பார்க்க முடியும். இதை சிறியவர் முதல் பெரியவர்கள் வரை யார் வேணுமானாலும் செய்து நல்ல பலனினை அடையலாம். கண்டிப்பாக முயற்சித்து பாருங்க, பலன் நிச்சயம் உண்டு. இந்த பதிவு பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும் நம்புறேன். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். கண்ணாடி டம்ளர்ல வைக்கிறோம். ஸோ கைப்படாத இடத்தில் உயரமாக வைத்து விடுங்கள்.
அது ஒரு இரவு ஃபுல்லாக இருக்கட்டும். மறுநாள் காலையில் எழுந்து அந்த பொருளை எடுத்து தண்ணீரை வெளியில் ஊற்றிட்டு பூச்செடிக்கடியில் ஊற்றிருங்க. இந்த சாக்கடை அசுத்தமான இடத்துல ஊற்ற வேண்டாம். பூச்செடிக்கடியில் ஊற்றிட்டு அந்த இரும்பு குண்டு எடுத்து நீங்கள் உரமாக வச்சுக்கோங்க. இதை நீங்கள் அமாவாசை நாள் அன்னைக்கு செய்யலாம். செஞ்சால் ரொம்ப நல்லது. சனிக்கிழமை நாளும் செய்யலாம். இப்படி செய்தால் சனி பலம் உங்களுக்கு குறையும். ஓரளவுக்கு உங்களுக்கு மிதமாக இருக்கும். அவருடைய பார்வை, அவருடைய அந்த கெட்ட விஷயங்கள் எல்லாமே உங்களை ஓரளவுக்கு பாதிக்காதபடி இருக்கும். இதன் மூலமாக நல்ல அனுகூலத்தை உங்களால் பார்க்க முடியும். இதை சிறியவர் முதல் பெரியவர்கள் வரை யார் வேணுமானாலும் செய்து நல்ல பலனினை அடையலாம். கண்டிப்பாக முயற்சித்து பாருங்க, பலன் நிச்சயம் உண்டு. இந்த பதிவு பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும் நம்புறேன். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். நிச்சயம் உண்டு. இந்த பதிவு பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும் நம்புறேன். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.